திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. ஆலங்காட்டு பதிகம். அல்லும் பகலுமா நின்றார் தாமே, அந்தியும் சந்தியும் ஆனார் தாமே, சொல்லும் பொருளெல்லாம் ஆனார் தாமே, தோத்திரமும் சாத்திரமும் ஆனார் தாமே, பல்லுரைக்கும் பாவலெல்லாம் ஆனார் தாமே, பழனை பதியாய் உடையார் தாமே, செல்லும் நெறிகாட்ட வல்லார் தாமே, திரு ஆலங்காடு உறையும் செல்வதாமே. சுந்தரமூர்த்தி தேவாரம் ஏழாம் திருமுறை ஆலங்காட்டு பதிகம். பொய்யே செய்து புறம்புறமே திரிவேன் தன்னை போகாமே, மெய்யே வந்திங்கு இணையாண்ட மெய்யா மெய்ய மெய்ப்பொருளே, பையாடரவம் அறக்கசைத்த பரமா பழையனூர் மேய ஐயா ஆலங்காட உன் அடியார்க்கு அடியேன் ஆவேனே. திரு ஆலங்காட்டு மூத்த திருப்பதியும் காரைக்கால் அம்மையார் பாடிய ஒரே ஸ்தலம். அம்மையாருடைய மூத்த பதிகத்தை பாடுகிறேன். கொங்கை தீரங்கி நரம் எழுந்து குண்டுகண் வெண்பல் குழிவயிற்று பங்கி சிவந்து இருபற்கள் நீண்டு பரடுய நீள்கனை காலோர் பெண்பேய் தங்கி அலறி உளறுகாட்டில் தாய் சடை எட்டு திசையும் வீசி அங்கம் குளிர்ந்து அனலாடம் எங்கள் அப்பனிடும் திரு ஆலங்காடே. ஒப்பினை இல்லவன் பேய்கள் கூடி ஒன்றினை ஒன்றடித்து தொக்களித்து பப்பனையிட்டு பகண்டையாட பாடியிருந்து அன்னறி யாழமைப்ப அப்பனை அணி திரு ஆலங்காட்டுள் அடிதலை செடிதலை காரைக்கால் பேய் செப்பியே செந்தமிழ் பத்தும் வல்லார் சிவகதி சேர்ந்தின்பும் எய்துவாரே. இரவாத இன்ப அன்பு வேண்டி பின் வேண்டுகின்றார் பிறவாமை வேண்டும், மீண்டும் பிறப்பு உண்டேல் உன்னை என்றும் மறவாமை வேண்டும், என்னும் வேண்டும் நான் மகிழ்ந்து பாடி அரவாணி ஆடும் போது உன் அடியின் கீழ் இருக்க என்றார். திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே அரகர மகாதேவம்.